அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஅல்லிமா, நான் பரக்கத் நிஷா. நாங்கள் நபிஹா நபிலாவோட உம்மா. உங்ககிட்ட மதரசா படித்தோம். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து தஜ்வீத் பிழைகள் இருந்துச்சு. ஆலிம் படிச்சிருந்தோம், ஆனால் தஜ்வீத் பிழைகள் இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய நாட்டத்தால மதரசாவை வந்து நாங்கள் சீர்படுத்திக்கிட்டோம். இப்போ எங்கள் ஊர், நாங்கள் இந்தியாவில் தமிழ்நாடு, இன்ஷா அல்லாஹ் அங்கேருந்து ஒரு மதரசா வச்சுருக்கேன், மக்தப மதரசா. அதில் வந்து முதலாம் ஆண்டு ஆண்டு விழா வச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எங்கள் மதரசா வந்து இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. இந்த முயற்சியில உங்களோட பங்களிப்பும் அல்ஹம்துலில்லாஹ் இதுல இருக்கு. நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள்லையும் உங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் பங்கு இருக்கு. துவா பண்ணுங்க. நபிஹா நபிலாவும் சேர்ந்து தான் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்குறாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பணியை செய்கிறோம். ஏன்னா எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய பாக்கியம் இது. அதை வந்து செய்யறது தானே சிறந்தது இன்ஷா அல்லாஹ். இதுல எப்பவுமே உங்களுக்கும் அங்க நாங்க மதரசால படிச்ச அத்தனை பேத்துக்கும் பங்கு இருக்கு. என் பிள்ளைங்களும் சேர்ந்துதான் எங்களோட மதரசா சேர்ந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் நடத்திட்டு இருக்கிறோம். துவா பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை மாதிரி எல்லாரும் பயனடைஞ்சு எல்லா இடங்கள்லயும் நிறைய மதரசாக்கள் வந்து பெருகணும், அல்லாஹ்வுடைய கலாமை கொண்டு போய் சேர்க்கணும்னு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.